ஆ dharha பற்றி தெரிஞ்சோன்னா வராங்க, இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் உடம்பு சரியில்லை வருவாங்க, காற்று கருப்புன்னு இது வந்து வராங்க. இந்த ஜெண்டா வந்து தர்காவை சுற்றி விட்டு ஊரை வச்சு ஏற்றிட்டு வந்து போயிடுவாங்க.
இவங்களுடைய பேரு
தூரு ஷேலா பாவா.
தூரு
தூரு ஷேலா பாவா. நாங்கள் கொஞ்சம் சேர்ந்து எங்கள் அம்மா இருக்கிற வரையும் எங்கள் அம்மா கை கால் விழுந்தோடனே யாரும் பராமரிப்பு இல்லாமல் இதாகிடுச்சு.
எறையூர்ல அடங்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இவங்க வந்து
இல்லைன்னு சொன்னான்.
இந்த இடம் ஏன் இப்படி மேல் கூரை இல்லாம இருக்கு? Welcome friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா meyiur தர்காவை தான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம சேனலில் eraiyur ammaji தர்காவோட வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அங்கே போயிருந்தப்ப அங்கே வந்தவங்க எல்லாரும் மெய்யூரில் ஒரு dharha இருக்குன்னு சொன்னாங்க. அதை கேள்விப்பட்டு தான் நம்ம வந்து meyiur தர்காவை பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த தர்காவை பற்றியும் இந்த தர்காவை மெயின்டைன் பண்ணுறவங்கள பற்றியும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். நாங்கள் திருவள்ளூர்லேருந்து வரோம். நாங்கள் ஆல்ரெடி வந்து ammaji dharha எறையூருக்கு போயிருக்கோம். இப்போ இந்த dharha இங்கே இருக்கிறத பற்றி கேள்விப்பட்டு வந்திருக்கோம். இந்த dharha இங்கே எத்தனை வருஷமாக இங்கே இருக்குது, யாருடைய பராமரிப்பில் இருக்குது, உங்களுடைய பேரை சொல்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
என் பேர் சபிவுல்லா. எங்கள் தாத்தா காலத்துல இங்கே தான் இருக்கிறோம். இந்த தர்காவும் இங்கே தான் இருக்குது. எங்கள் தாத்தா செஞ்சிருந்தார், எங்கள் அப்பா செஞ்சிருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் செஞ்சு எங்கள் அம்மா இருக்கிற வரையும் எங்கள் அம்மா கை கால் விழுந்தோடனே யாரும் பராமரிப்பு இல்லாமல் இதாகிடுச்சு.
இவங்க எறையூரில் அடங்கப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இவங்க வந்து இவங்களுடைய பேர்
இல்லைன்னு சொன்னான். தூரு ஷேலா பாவா.
தூரு
தூரு ஷேலா பாவா. வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் சந்தன கோலம் செய்கிறோம். அதுவும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான், வேறு யாரும் வெளியாளுங்கன்னு வந்து செய்கிறது இல்லை.
ஆனால் ஆளுங்க நிறைய பேர் வராங்க, இந்த தர்காவை பற்றி தெரிஞ்சுக்கின்னு இதை இப்போ பார்க்கறதுக்கு வராங்க.
ஆ வரோம். ஆ dharha பற்றி தெரிஞ்சோன்னா வராங்க, இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஏன் வந்து கேட்பாங்க, ஏன் சந்தன கோலம் எடுக்கலன்னு. நாங்கள் என்ன சொல்லுவோம், எங்கள் யாரும் இங்கே வர்றதில்லை, பார்க்கறது யாரும் செய்யறதில்லை. நாங்கள் ஒரு ஆள், நாங்கள் குடும்பத்தில் நாலு பேர் தான் இருக்கிறோம். நாலு பேர் வந்து நம்ம செஞ்சால் ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு பத்து பேர் செஞ்சால் தான் நம்மளும் அதுவும் இறங்கி செய்ய முடியும். ஆ dharha பற்றி தெரிஞ்சோன்னா வராங்க, இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. யாருன்னா உடம்பு சரியில்லை வருவாங்க, காற்று கருப்புன்னு இது வந்து வராங்க. இந்த ஜெண்டா வந்து தர்காவை சுற்றி விட்டு ஊரை வச்சு ஏற்றிட்டு வந்து போயிடுவாங்க.
அவங்களுக்கு அது சரியானுச்சுன்னு நம்புறாங்க.
ஆ ஆயிடுது.
ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்தன குடம் எடுக்கிறது, தீ மிதிக்கிறதுன்னு சொல்லிட்டு மக்கள் எப்பவும் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருந்த ஒரு இடம் இப்போ அதுக்கு பராமரிப்பு இல்லாத ஒரு பாழடைஞ்ச இடம் போல காட்சியளிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
இந்த இடம் ஏன் இப்படி மேல் கூரை இல்லாமல் இருக்கு?
அவருக்கு மேல் கோவே போடக்கூடாது. இது எங்கள் எங்களது இல்லை, எங்கள் தாத்தா காலத்துல அப்படி தான் இருந்தது.
பாலடைஞ்ச இடம் போல காட்சி அளித்தாலும் இன்றைக்கும் வந்து அம்மாஜி தர்காவுக்கு வர்ற எல்லாருமே அமாவாசை பௌர்ணமிக்கு இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. அம்மாஜி தர்காவோட வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கோட லிங்க் வைக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.